உடல் என்பது ஒரு மர்மமான உலகம். அதன் ரகசியங்களை அறிந்தவர்கள் மட்டுமே அதை முழுமையாக அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு பழமும் இயற்கையின் அற்புதம். அவற்றின் சக்தியை நீங்கள் அறிந்தால் வியாதிகள் உங்களை நெருங்காது. நோய்கள் வரும்போது நீங்கள் தடுமாறுவதில்லை. ஏனெனில் இயற்கையின் கைகளில் இருக்கும் தீர்வுகள் உங்களை காக்கும். இந்த ரகசியங்களை அறிய நீங்கள் தயாரா? வாருங்கள், இயற்கையின் அதிசயங்களை கண்டறியலாம். நெஞ்செரிச்சல் பிரச்சனைக்கு நன்னாரி வேர் சிறந்த தீர்வா? காரம் சாப்பிட்டாலே நெஞ்செரிச்சல், நெஞ்சு குத்துதல் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு அவர்களின் குடல் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக உள்ளது என்று அர்த்தம். இதற்கு ஒரு எளிய தீர்வாக நன்னாரி வேரை தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை தினமும் குடிக்கவும். இந்த நன்னாரி நீரை தொடர்ந்து 2 முதல் 3 மாதங்கள் பருகும்போது குடலின் எதிர்ப்பு சக்தி மேம்படும். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. காலை உணவு ஏன் அவசியம்? காலை உணவு என்பது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும் ஒரு முக்கியமான காரணி. இதை தவிர்ப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் தீங்கு விளைவிக்கும். காலை உணவு சாப்பிடாத போது உடலில் செரட்டோனின் மற்றும் டோபமின் போன்ற ஹார்மோன்களின் அளவு குறையும். இதனால் எரிச்சல் உணர்வு, மன அழுத்தம் மற்றும் படபடப்பு போன்ற உணர்வுகள் ஏற்படலாம். காலை உணவை தவிர்ப்பது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்தும். இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் அதிகமாகும். சரியான நேரத்தில் உணவு உண்ணாத போது வயிற்றில் அமிலச் சுரப்பு அதிகமாகி அல்சர் போன்ற செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். காலை உணவை தவிர்ப்பது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரிக்கச் செய்து சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். உணவு இல்லாத நேரத்தில் வாயில் பாக்டீரியாக்கள் பெருகுவதால் வாய் துர்நாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிக்கப் போகும் முன்பு மறக்காமல் இதை செய்யுங்கள். உச்சி முதல் பாதம் வரை நல்லது. தொப்புளில் 2 துளி நெய் வைத்தால் எத்தனை நன்மைகள் கிடைக்கும் என உங்களுக்கு தெரியுமா? தொப்புளுக்கு பின்னால் அமைந்துள்ள பெச்சோடி சுரப்பியுடன் 72,000த்திற்கும் மேற்பட்ட நரம்புகள் இணைக்கப்பட்டிருக்கிறது. பாரம்பரிய இந்திய மருத்துவத்தின்படி நெய் போன்ற எண்ணெய்களை அந்த இடத்தில் பயன்படுத்தும் போது அவை உள் உறுப்புகளை தூண்டும், தோல் திசுக்களுக்கு ஊட்டமளிக்கும். குளிப்பதற்கு முன் தொப்புளில் நெய் தடவுவது ஒரு பண்டைய ஆயுர்வேத நடைமுறை. இதனால் ஏராளமான நன்மைகள் உள்ளன. பெண்களுக்கு தொப்புள் கருப்பை மற்றும் கருப்பைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆண்களுக்கு இது புரோஸ்டேட் ஆரோக்கியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. நெய்யை தொப்புளில் தடவும் போது அது உள்ளே உறிஞ்சப்பட்டு ஹார்மோன் சமநிலையை ஊக்குவிக்கிறது. தொப்புள் பல்வேறு நரம்புகளுடன் இணைவதால் அதில் நெய் தடவுவது இரத்த ஓட்டத்தை சீராக்கி எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தொப்புளில் நெய் தடவினால் நரம்பு மண்டலம் அமைதிப்படுத்தப்பட்டு பதற்றம் குறைவதோடு ஆழமான நிம்மதியான தூக்கத்திற்கும் உதவுகிறது. மேலும் இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதோடு நெய்யில் உள்ள அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் சருமத்திற்கு இயற்கையான மாய்ஸ்சரைசராக செயல்படுகிறது. இனி கை, கால் மற்றும் தலையாடும் நடுக்கம் கிடையாது.
இந்த ஒரு காய் போதும். அதுதான் கோவைக்காய். 5 கோவைக்காய்களை எடுத்து பொடியாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். அதை 500 மில்லி லிட்டர் தண்ணீரில் போட்டு அது 100 மில்லி லிட்டராக சுண்டும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு அந்த நீரை வடிகட்டி கோவைக்காய் தேநீராக பருக வேண்டும். இந்த தேநீரை தினமும் காலை உணவிற்கு 30 நிமிடங்களுக்கு முன்பும் இரவு உணவிற்கு 30 நிமிடங்களுக்கு முன்பும் ஃப்ரெஷ்ஷாக தயாரித்து பருக வேண்டும். கோவைக்காயை குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடாது. ஏனெனில் அது தனது ஊட்டச்சத்துக்களை இழந்துவிடும். இந்த எளிய முறை நடுக்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த மிகவும் உதவியாக இருக்கும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.